தோப்புல விழுகிற மட்டைய கொளுத்தி போடலாமா இல்ல ஆள் வச்சு எடுத்து போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. மிஷின் வாங்குறதே வேலையை மிச்சம் பண்ணி அரைச்சு போடுறதுக்கு தான். அதுலயும் ரெண்டாவதா வெட்டி போடணும் அப்படின்னு சொன்னா வாங்குவீங்களா நீங்க? இந்தியாவிலேயே இவ்வளோ சிறப்பம்சம் உள்ள ஒரே மிஷின்னா அது நம்ம எம்டிஎம்மோட கொக்கோ ஷெட்டர் தாங்க. மற்ற மிஷின் மாதிரி ரீகாயில இழுத்து ஸ்டார்ட் பண்ணணுங்க அவசியமே கிடையாதுங்க. வெறும் இந்த சாவியை வச்சு நம்ம பைக்கை செல்ஃப் ஸ்டார்ட் பண்ற மாதிரி பண்ணலாம்னு சொன்னா நம்புவீங்களா? வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ யாருக்கானதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தோப்பு வச்சிருந்தாலும் சரி, இல்ல அப்பார்ட்மெண்ட் வில்லாஸ்ல குடியிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனை, அங்க இருக்கிற மரத்துல இருந்து விழுகக்கூடிய கழிவுகள், அதாவது மட்டை, குச்சி, கம்பு, இந்த மாதிரி நம்ம நிறைய விழுந்துகிட்டே இருக்கும். அதையெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்னா எடுத்து ஓரமா போட்டுருவோம், இல்லைன்னா அதை எரிச்சிருவோம். அப்படி இல்லையா ஆளை வச்சு யாருக்காவது அள்ளிட்டு போங்கன்னு சொல்லி காசு கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி பண்றதுனால நமக்கு தாங்க பெரிய லாஸ். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, அந்த குச்சியும் மட்டையும் அரைச்சு நம்மளோட தோட்டத்துக்கோ இல்லை சரி நீங்க வச்சிருக்க மரத்துக்கோ உரமா போடுறது தான் ஒரு நல்ல தீர்வாகும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அந்த குச்சியை எப்படி நம்ம வந்து அரைக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அது ரொம்ப ரேட்டு கம்மியில நம்மளால இதை பண்ணிக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னப்பா மட்டை குச்சியெல்லாம் அரைச்சு போடலாங்கிறியே, அது எப்படி சாத்தியமாகும்னு கேக்குறீங்களா? இது எல்லாத்தையும் சாத்தியம் பண்றதுக்கு தான் நம்ம எம்டிஎம்ல கொக்கோ ஷெட்டர் இருக்குங்க. பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கே, இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொன்றா தெளிவா சொல்றேன்னு கேளுங்க. ஃபர்ஸ்ட் நம்மளோட கொக்கோ ஷெட்டர்ல பாத்துட்டீங்கன்னா இருபது ஹெச்பி ஹை பர்ஃபார்மன்ஸ் இன்ஜின் கொடுத்துருக்கோங்க. அதுவும் இதை நீங்க பைக்கை எப்படி சாவி போட்டு செல்ஃப் ஸ்டார்ட் பண்றீங்க அந்த மாதிரி நீங்க ரொம்ப சுலபமா இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட முடியுங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க மற்ற கம்பெனிகளா பாத்துட்டீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே ரீகாயில் தான். இந்த அப்கிரேட் வந்து நம்ம எம்டிஎம்ல மட்டும் தாங்க இருக்கு. நீங்க மோட்டரோட வேணும்னு கேட்டாலும் நாங்க மோட்டரோடையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல என்கிட்ட ஆல்ரெடி டிராக்டர் இருக்கு, நான் டிராக்டர்ல மாட்டி பிடிஓ அட்டாச்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிடிஓவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சரி எனக்கு ஃபியூச்சரிஸ்டிக்கா வேணும், இது எல்லாமே சேர்ந்து வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே சேர்த்து பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு கஸ்டமைசேஷன் நம்ம எம்டிஎம் கொக்கோ ஷெட்டர்ல மட்டும்தாங்க இருக்கு. தோப்பு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட்டுங்க. இது எந்த ஒரு உட்சிப்பொருளையும் கிடையாது. அதுதான் பல்வரைசர் வித் ஸ்லீவுங்க. இந்த பல்வரைசர் வித் ஸ்லீவ் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, மட்டையை எந்த அளவுக்கு அடைக்குமோ அதுக்கு ஈக்குவலா ஓலையுமே நம்ம கொக்கோ ஷெட்டர்ல அரைச்சிக்க முடியுங்க. அதுதான் இந்த பல்வரைசர் வித் ஸ்லீவோட வரக்கூடிய இந்த கொக்கோ ஷெட்டர். நீ சொன்னதெல்லாம் ஓகே தான், ஆனா பார்க்கவே இவ்வளோ பெருசா இருக்குது, இதை எப்படி தள்ளிட்டு போறது, இதுக்கே ரெண்டு பேர்த்த கூட்டிட்டு வரணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமா காம்பாக்ட் ஹேண்டில் கொடுத்துருக்கோங்க. கூடவே ஒரு ரொட்டேட்டிங் வீல் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஈஸியா தள்ளிட்டு போக பெரிய டயர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால நீங்களே ரொம்ப ஈஸியாவே இதை தள்ளிட்டு போயிட முடியுங்க. ஈவன் லேடிஸ் கூட இதை ஈஸியா தள்ளிட்டு போற அளவுக்கு தான் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். அடுத்தது டிசைன் ஆஸ்பெக்ட்ல பாத்தீங்கன்னா இதுல ஒரு அடி இன்புட் கொடுத்துருக்கிறதுனால முழு மட்டையை அப்படியே முழுசா போடலாங்க. இந்த மற்ற கம்பெனி WoodChipper மாதிரி வெட்டி போடணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து இதுல சேஃப்டி கார்டு கொடுத்துருக்கோங்க. ஸோ இந்த சேஃப்டி கார்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இது பக்கத்துல குழந்தைங்க வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அந்த டைம்ல வந்து அவங்க துணியோ இல்லை அவங்க கையோ சிக்கிக்கும். ஸோ அதுக்காக தான் ரொம்ப சேஃப்டியா இந்த சேஃப்டி கார்டு கொடுத்துருக்கோம். அடுத்தது நீங்க இந்த கொக்கோ ஷ்ரெடர் வாங்குறதுக்கு மெயின் ரீசன் மட்டையை அரைக்க போறீங்க. ஸோ மட்டைங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக இருக்குங்க. அதை வந்து ஈஸியாக எந்த பிளேட்னாலையும் வெட்டிட முடியாது. அதனால தான் ரொம்ப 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 ஸ்பெஷலாக இதில் D two grade hardening blade கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பிளேடு கொடுத்துருக்கிறதுனால எப்படிப்பட்ட மட்டைகளாக இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாகவே இதில் அரைச்சிக்க முடியுங்க. அடுத்தது இந்த மிஷின் வாங்கக்கூடிய எல்லாத்துக்குமே சேஃப்டிக்காக ரெண்டு க்ளவுஸு, சேஃப்டி மாஸ்க்கு, கூடவே வந்து ஃபனலும் அதுக்கப்புறம் டியூபும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ஈஸியாகவே பெட்ரோல் ஊற்றிக்கலாம். நீங்கள் அடுத்தது இந்த மிஷினை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்காக டூல்ஸுமே நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே நாங்கள் இது கூட ஃப்ரீயாக தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அப்பாப்பா இவ்வளோ லிஸ்ட்டு சொல்றியே, அப்போ கண்டிப்பாக இது ரேட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. மற்ற இடங்கள்ல WoodChipper ஆறு ஹெச்பி ஏழு ஹெச்பிக்கு என்ன ப்ரைஸோ அதே ப்ரைஸுக்கு தான் நாம இந்த இருபது ஹெச்பி செல்ஃப் ஸ்டார்ட் இன்ஜினோடய கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயும் இன்னைக்கு கால் பண்ணி புக் பண்ற ஃபர்ஸ்ட் இருபது பேத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் இதோட ப்ரைஸ்ல இருந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதோட ரொம்ப ரொம்ப முக்கியமா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ற அந்த பதினஞ்சு பேத்துக்கு நாங்க இந்த மிஷினை இஎம்ஐல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்பவே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க கொக்கோ ஷெட்டரை வாங்கிட்டு போங்க.